எதுக்கு வராங்க?
எங்க
இந்த எல்லைக்குடி எல்லைக்குடி மக்களுக்கு மக்களுக்கு ஈஸ்வரியால் அம்மா வரம் கொடுக்க
மக்களுக்கு மக்களுக்கு எல்லா குடி எல்லா குடி மக்களுக்கு மக்களுக்கு ஈஸ்வரியா ஈஸ்வரியா வரம் கொடுக்க
மக்களுக்கு தாயாரே இந்த எல்லைக்குடி மக்களுக்கு அள்ளி வரம் கொடுக்க
எல்லா குடி மக்களுக்கு எல்லா குடி மக்களுக்கு அள்ளி வரம் கொடுக்க
எல்லைக்குடி மக்களுக்கு அள்ளி வரம் கொடுக்க. இந்த ஊர் மக்களுக்கு மட்டுமா? இந்த வழியா யாரெல்லாம் போறாங்களோ அம்மான்னு சொல்லி கைகூப்பி வணங்குறாங்களோ அவ என்ன செய்வா?
ஆமா என்ன
அவ வந்தவாரை வாழ வைப்பா, வாழூர்தி கை கொடுப்பா.
வந்தவரை வாழ்வரைப்பா வாழுரிமை கை கொடுப்பா.
அவ வந்தவாரை வாழ வைப்பா, வாழூர்தி கை கொடுப்பா.
வந்தவரை வாழ வைப்பா வாழுரிமை கை கொடுப்பா.
ஒன்றே கும்பிட்ட மக்களுக்கு குறைவில்லாத வாழ்வளிப்பா.
கும்பிட்ட மக்களுக்கு குறைவில்லாத வாழ்வளிப்பா.
நம்புகின்ற மக்களுக்கு நல்ல வாரம் தந்திடுவா.
நம்புகின்ற மக்களுக்கு நல்ல வாரம் வாழ்வளிப்பா.
தேடி வந்த மக்களுக்கு அவர் திருவருள தந்திடுவார்.
தேடி வந்த மக்களுக்கு தாயே தேடி வந்த மக்களுக்கு திருவருளை
நம்பி வரக்கூடிய மக்களுக்கு நல்ல வரம் கொடுத்து காவலுக்கு யார கூட்டு வருவா? அவ வீரபத்ர வீரபத்ர சாமியோடு சாமியோடு அவ விளையாடி விளையாடி வந்திடுவா.
வீரபத்ர வீரபத்ர சாமி
சாமியோடு தாயாரே
விளையாடி விளையாடி வந்திடுவா.
வீரபத்ர சாமியோடு விளையாடி வந்திடுவா.
வீரபத்ர சாமியோடு வீரபத்ர சாமியோடு விளையாடி வந்திடுவா.
அகோர அகோர வீரனடா அன்னையோட அன்னையோட காவலுக்கு
அகோர அகோர வீரபத்ரா
வீரனடா
அன்னையோட அன்னையோட காவலுக்கு
வீரபத்திரனே ஐயா விளையாடி ஓடி வர
வீரபத்திரனே விளையாடி ஓடி வரார்.
காளி வருகிறாள் அங்காளி வருகிறாள்
காளி வருகிறார் காளி வருகிறார்.
எல்லைக்குடி மக்களுக்கு காட்சி தருகிறாள்.
எல்லைக்குடி மக்களுக்கு காட்சி தருகிறார்.
காண வந்த அனைவருக்கும் காட்சி தருகிறாள்.
காண வந்த அனைவருக்கும் காட்சி தருகிறார்.
ஆயே சாந்தியம்மன் காளியம்மன் அங்கா பரமேஸ்வரி ஆதிபராசக்தியை வணங்கி இந்த அம்மா சாந்தியம்மனுக்கு எப்பா இவர் ராயனா காவலுக்கு வல்லவன்டா. காத்தவ ராயனடா காவலுக்கு வல்லவன்டா. கத்தி பிடித்தவன்டா காத்தவராயனடா. எப்போது கட்டாரி பட்டாவோ காட்டுவராய கையுருவா சொல்லி சொல்லிக்க சாந்தி அம்மா வாசல் காவலா வருகிறாரு. இவன் வாழெடுத்து வாழெடுத்து கச்ச கட்டி கச்ச கட்டி வாரா வாரா கத்தலிங்கோ
வாழெடுத்து கச்சை கட்டி கட்டி
காத்தவராயா ஐயா வாழெடுத்து கச்சை கட்டி வாரா கத்தலிங்கோ
வாழெடுத்து கச்சை கட்டி வாழெடுத்து கச்சை கட்டி வாழார காத்தலிங்கம்.
வீரவா வீரவா தானே எடுத்து தானே எடுத்து விளையாடி விளையாடி வருகிறாரா
தானே எடுத்து தானே எடுத்து வீரவா வீரவா தானே எடுத்து தானே எடுத்து வாராரா வாராரா
தவறாயா ஆண்டவனியா. இங்க பாத்தியா எப்படி வராரு?
எப்படி?
நாய் உனக்கு முறுக்கிய மீசையும் அப்பனே காத்தவராயா உனக்கு முறுக்கிய மீசையும் இறுக்கிய பார்வையும் ஐயா முன்கோ அவ சொல்லழகும் மீசல்ல மீச முறுக்கி வர்றான் முறுக்கி வரா மிக்கோவா மிக்கோவா கொண்டு வரா எல்லாம் முறுக்கி வரா மீச முறுக்கி வரா மிக்கோவா கொண்டு வரா. கண்கள் அல்ல கண்கள் சிவந்து வரா விடமாட்டேன் காவலுக்கு காத்தமுத்து ஓடி வரா வந்து வரா காத்தவராயா கண்கள் சிவந்து காவலுக்கு ஓடி வரா. எல்லைக்குடியிலே எங்க அம்மா சாந்தியமுடி வாசலுக்கு இங்க பாத்தியா இவன் காசு கலகலக்க உனக்கு கைய ரூபா சொல்லி சொல்லிக்க உனக்கு முன்னே வைக்கும் எப்பா உன் கால்களுக்கு அங்க முல்லை பூ வாசல்
கால்களுக்கு.
முல்லை பூ
என்ன பூவு?
முல்லை
முல்லைப்பூ.
ஆ, முன்னே வைக்கும் கால்களுக்கு முல்லைப்பூ சொல்லணும்.
ஆமா. ஆஹா.
அது மட்டுமா?
ஆ ஆ தேவா
அதே கால இவர் பின்னே வைக்கும் கால்களுக்கு
ஆமா.
எப்பா உனக்கு பிச்சு பூவா சல்லாட்டம்மா.
ஆ பின்னரையோ
கால்களுக்கு பிச்சு பூவா
ஐயா துள்ளி வைக்கும் கால்களுக்கு, துள்ளி வைக்கும் கால்களுக்கு உனக்கு துத்தி பூ சல்லாடம்மா சல்லாடம்மா.
ஆமாமா. தேவா
போடப்பா.
துள்ளி வைக்கும் கால்களுக்கு தேவா துள்ளி வைக்கும் கால்களுக்கு ஐயா துத்திய பூ சல்லாடம்மா.
வீசி வைக்கும் கால்களுக்கு வில்வ பூவா சல்லாடம்மா.
ஏவோ வீசி வைக்கும் கால்களுக்கு வீசி பூ சல்லாடம்மா.
ஐயா வீசி வைக்கும் கால்களுக்கு வில்வ பூவா சல்லாடம்மா.
வீசி வைக்கும் கால்களுக்கு உள்ள பூ சல்லாடம்மா.
வீசி வைக்கும் கால்களுக்கு
ஆமா.
ஆமா ஆமாமா.
வில்வ பூ சொல்லணும். ஆண்டவன் காத்தவராயன் எல்லா பெண்களை தப்பிச்சுட்டான், எல்லா கூடையில மாட்டிக்கிறான்.
ஆஹா ஆமா மாட்டீங்களா?
ஆமா.
பாத்தியா?
சரிதான்.
அதுதான் சக்திமயம்.
ஆமா.
ஆமா.
ஒரு இடத்துல
ஆஹா தப்பிச்சாலும் ஒரு இடத்துல மாட்டிதான் ஆகணும்.
மாட்டி ஆகணும்.
ஆ
கண்டிப்பா.
அந்த அம்மா விட்டுட்டா, முருகன் விட்டுட்டாரு.
ஆமா ஆமா.
இந்த அம்மா விடுவாளா?
விடவே மாட்டாங்க.
எது கூப்பிடுறாங்க?
எதுக்காக?
காவலுக்காக. இந்த ஊருக்கெல்லாம் எப்பா நீ காவல் செய்ய, காவல் செய்ய ஓடி வாடா ஓடி வாடா கத்தவராயா
ஆமா ஆமாமா. காவல் செய்ய ஓடி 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 தேவா காவல் செய்ய
காவல் செய்ய
ஓடி வர ஓடி வர காத்த அதிகம்.
அவருக்கு கோபத்தில் இருக்காரு.
ஆஹா.
ஆமாமா.
ஏன்னா இவ்வளவு நாள் கழிச்சு எங்க அம்மாவுக்கு கூழ் படைச்சீங்க, ஊர்வலம் வந்தீங்க,
ஆஹா. ஆமா.
ஆமா
எனக்கு என்ன செய்ய போறீங்க கேக்குறியா?
ஆஹா.
ஆமா ஆமா ஆமா
அதான் உனக்கு கோபம்.
பூரா டை வைக்க வச்சிடறான்.
எப்பா எப்பா இன்னைக்கு விட்டு நாளைக்கு விட்டு மூணா நாள் உனக்கு மலை போல கும்பம், மாவிளக்கு பூசை, குன்று போல கும்பம்.
ஆ. ஆஹா. ஆஹா. கும்பந்தான். ஆமா. ஆஹா.
ஆமா.
பூசை உண்டா?
ஆ பாரு, ஆட்டுக்கறி கோழிக்கறி கருவாட்டு குழம்பு குடி எல்லை குடி எல்லை எல்லாம் எல்லா எல்லாம் எழுதருளி எழுதருளி காவல் செய்வாய்.
ஆஹா. ஆ. இல்ல எல்லாம் அப்பா எல்லை குடி எல்லை குடி இல்ல எல்லாம்
வாய்ப்பியா?
ஆடி வருகிறார் ஐயா, ஆடி வருகிறார். ஆடி வருகிறார் ஐயா, ஆடி வருகிறார்.
ஆத்தாடி வாசலிலே ஓடி வருகிறார்.
ஆத்தாடி வாசலில ஓடி வருகிறார்.
காத்தவராய சுவாமி வந்தார்.
ஆமா.
ஆமாம்.
இங்க அம்மா எப்படி வந்திருக்கா?
ஆஹா.
எப்படி?
தண்ணி கொடு காத்துறா எனக்கு.